இரட்டை இலை முடக்கம், மோடி அமித்ஷா மீது பழி போடாதீர்கள். இதை யார் சொன்னாங்க என்பதற்கான வீடியோ ஆதாரத்தை பின்னாடி நான் தரேங்க. அதற்கு முன்பாக அதிமுகவுக்கு எதிராக 7 பேர் சட்ட போராட்டம் நிகழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். அந்த 7 பேருடைய பின்னணியை நம்ம தெரிஞ்சுக்கிட்டாதான் ரெட்டால எடப்பாடி கிட்டே இருக்குமா, இல்லை எடப்பாடி கையை விட்டு போகுமா, இல்லை எடப்பாடி பழனிசாமி அதிமுகவுடைய பொதுச்செயலாளர் இருப்பாரா இருக்க மாட்டாரா என்ற விஷயமானது உங்களுக்கு புரியுங்க. அந்த 7 பேருடைய பின்னணி என்னன்னு பார்த்துட்டு பிறகு ரெட்டலை முடக்கப்படுறதா இல்லையா என்ற விஷயம் பற்றி நான் உங்களுக்கு சொல்றேனுங்க. முதல்ல இந்த 7 பேர்ல 3 பேர் வந்து ரொம்ப பணக்காரங்க. அதனால அவங்க ரெட்டலை தொடர்பாக எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக எந்த கோர்ட்டுக்கு வேண்டுமானாலும் போவாங்க. தேர்தல் ஆணையத்தில் எத்தனை முறை வேண்டுமானாலும் முறையிடுவாங்க. அவங்களுக்கு பணப்பிரச்சனையே கிடையாதுங்க. ஒன்று சசிகலா, ரெண்டாவது பன்னீர்செல்வம், மூன்றாவது KC Palaniswami. பன்னீர்செல்வத்தை பொறுத்த வரைக்கும் தான் மட்டுமே அதிமுக எதிராக வழக்கு தொடுக்கல, எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக வழக்கு தொடுக்கல. அதை தாண்டி தன்னுடன் இருக்கக்கூடிய 4 நிர்வாகியும் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக அதிமுக எதிராக வழக்கு தொடுக்க வச்சிருக்கிறாரு. அந்த 4 பேருடைய வழக்கையும் தன்னுடைய வழக்கையும் சேர்த்தே வந்து பன்னீர்செல்வம் அவர்கள் நடத்தி கொண்டு இருக்கின்றார்னு வச்சுங்களேன். சசிகலாவுக்கு பணப்பிரச்சனை கிடையாது, அவங்களும் பார்த்துக்குவாங்க. KC பழனிசாமிக்கும் பணப்பிரச்சனை இல்லை. அதனால் அவங்க எந்த நீதிமன்றத்தை வேண்டுமானாலும் நாடுவார்கள், கதவை தட்டுவார்கள் வச்சுங்களேன். ஆனால் திண்டுக்கல்ல அதிமுகவில் செயற்குழு உறுப்பினராக இருந்தவர் ராம்குமார் ஆதித்தன் மற்றும் சூரியமூர்த்தி அப்படின்னு சொல்றாங்க. இவங்கெல்லாம் எளிய பின்னணியா இல்லை பிசினஸ் மேனா என்று நமக்கு தெரியலைங்க. அதோட நம்முடைய பெங்களூர் புகழேந்தி, இவங்கெல்லாம் எதனை அடிப்படையில் பக்கத்தூருக்கு போற மாதிரியே புசுக்கு புசுக்குன்னு டெல்லிக்கு ஓடி போடுறாங்க. சரி, டெல்லிக்கு ஓறதுக்கு கூட போயிட்டாங்கன்னு வச்சுங்களேன். ஏன்னா விமான கட்டணம் கட்டிட்டாங்கன்னா அவங்க கொண்டு போய் விட்டுருவாங்க. அந்த அளவுக்கு குடும்பம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்ககிட்ட பணம் இருக்காது, இத்தனை ஆண்டு காலம் அரசியலில் இருந்துட்டு. அதனால டெல்லிக்கு போகிறதுக்கு கூட பணம் இருக்குங்க. ஆனால் டெல்லி உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்குறாங்க. அப்படி வழக்கு தொடுத்து அதிமுக எதிராக போராடுகின்ற பொழுது அங்கே வைக்கின்ற வழக்கறிஞர்களுக்கு எங்கிருந்து பணம் கொடுக்குறாங்க, யார் கொடுக்குறாங்க? இல்லை எடப்பாடி பழனிசாமியை அதிமுக விட்டு தூக்கி எறிந்து விட வேண்டும் என்று நினைக்கிற இவங்க பெரிய பெரிய வழக்கறிஞராக வைக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் 4 லட்ச ரூபா 5 லட்ச ரூபா பீஸ் இருக்கும். அப்படி அதிமுகவுக்கு எதிராக வாதாடக்கூடிய வழக்கறிஞர்களுக்கு 4 லட்சம் 5 லட்சம் கொடுக்குற அளவுக்கு இந்த ராம்குமார் ஆதித்தன், சூரியமூர்த்தி மற்றும் பெங்களூர் புகழேந்திக்கெல்லாம் எங்கிருந்து பணம் வருது? சரி, டெல்லி உயர்நீதிமன்றத்தில் அந்த வழக்கு ஒன்றுமில்லை அப்படின்னு ஆகி போச்சுன்னா உச்ச நீதிமன்றத்துக்கு போவாங்க.
உச்ச நீதிமன்றத்துக்கு போகின்ற பொழுது உச்ச நீதிமன்றத்துடைய நீதியரசருடைய கவனத்தை நம் பக்கம் திருப்பணும்னு வச்சுங்களேன், அதற்குன்னு சில வழக்கறிஞர்கள் இருக்கிறாங்க. அப்படியாப்பட்ட பெரிய வழக்கறிஞர்களை வச்சாதான் இந்த வழக்கு கவனம் பெறும். நீதியரசுடைய கவனமும் வந்து பார்த்தீங்கன்னா வழக்கு தொடுத்தவர்கள் பக்கம் திரும்பும். இப்படி கவனத்தை திருப்புவதற்கே பெரிய பெரிய வழக்கறிஞரை வைக்கணும். அப்படி பெரிய பெரிய வழக்கறிஞரை வைக்கணும்னா ஒரு நாளைக்கு 10 லட்சம் ரூபாயாவது செலவாகும் குறைந்தபட்சம் உச்ச நீதிமன்றத்தில். உங்க எல்லாருக்குமே தெரியும், இந்தியா முழுவதும் ஒரு கோரிக்கை இருக்கிறது. என்ன கோரிக்கை? இந்தியா முழுவதும் வந்து உச்ச நீதிமன்றத்துடைய கிளையை வந்து தொடங்கணும். ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஆள் தன்னுடைய வழக்கை உச்ச நீதிமன்றத்துக்கு கொண்டு சென்று வெற்றி பெற்று வர வேண்டும், என் பக்கம் நீதி இருக்குது அப்படின்னு ஆசைப்படுகின்ற போது இந்த எளிய மக்கள் உச்ச நீதிமன்றத்தை நாடுவது முடியாத காரியமாக இருக்கிறது, அணுக முடியாமல் இருக்கிறது. அதனால இந்தியாவினுடைய 4 மூலையிலாவது உச்ச நீதிமன்றத்துடைய கிளைகளை அமைக்கணும். அப்படி கிளையை அமைத்தால் மட்டும் போதாது, ஏழை எளியோரும் அணுகுகின்ற அளவுக்கு எளிமையான நடைமுறை இருக்கணும் உச்ச நீதிமன்றத்துடைய நடைமுறை. இங்க பணம் படைத்தவனுக்கு மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா உச்ச நீதிமன்றத்தை அணுகக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. இந்தியாவுடைய 4 மூலையிலிருந்து டெல்லிக்கு வரணும்னாவே பணம் வேணும் இல்லையா அப்படின்னு வந்து உச்ச நீதிமன்றம் எவ்வளோ காஸ்ட்லியா இருக்குது அப்படின்றத இந்த ஸ்டேட்மெண்ட்லேருந்து தெரிஞ்சுக்கலாம். ஆனாலும் இந்த பொதுக்குழு உறுப்பினர்கள், நான் அதிமுக உறுப்பினர், நான் வந்து கர்நாடகாவினுடைய அதிமுக பொறுப்பாளராக இருந்தேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒரு 4 பேர் வந்து அதிமுகக்கு எதிரான வழக்குகளை உச்ச நீதிமன்றம் வரைக்கும் கொண்டு போறாங்க, பல கோடி செலவு பண்றாங்க. ஆனால் உச்ச நீதிமன்றமும் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாகத்தான் தீர்ப்பு வழங்குது. பிறகு அவங்க என்ன பண்றாங்க, நீங்க தேர்தல் கமிஷனில் போய் முறையிடுங்களேன் அப்படிங்கிறாங்க. திடீர்னு பார்த்தா தேர்தல் கமிஷனில் போயிட்டு எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுத்தது செல்லாதுங்க அப்படின்னு சொல்றதும், இரண்டாவது ரெட்டலையை முடக்கணும் அப்படின்னு சொல்றதும் பார்த்தீங்கன்னா வாடிக்கையா இருக்கும். ஒவ்வொரு தேர்தலின் போது இந்த 7 பேரும் ஓடி போய் தேர்தல் ஆணையத்தில் முறையிடுவாங்க, ரெட்டலையை கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிவிட்டு. இதற்கெல்லாம் எங்கிருந்து வருகிறது பணம்? இவங்களுடைய பின்புலம் என்னவாக இருக்கிறது? இவங்களை அத்தனை பேரையும் வந்து பார்த்தீங்கன்னா சசிகலா இழக்கிறாங்க, பன்னீர்செல்வம் இழக்கிறாரு, அதை தாண்டி கேசி பழனிசாமி இழக்கிறாங்க அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் இதையெல்லாம் தாண்டி பின்னாடி யாரோ ஒருத்தர் இருக்கிறாங்க என்பதை மட்டும் நீங்கள் புரிந்து கொள்ளுங்க. இப்போ பெங்களூர் புகழேந்தி அவர்களை நாம் ஒரு உதாரணமாக எடுத்துக்குவோம். இந்த ஆள் அம்மா இருக்கிற வரைக்கும் அம்மா அம்மான்னு சொல்லிட்டு கர்நாடகாவில் கட்சி வளர்த்தானோ இல்லையோ, இவனுடைய செல்வாக்கை வளர்த்துக்கிட்டான், செல்வத்தை வளர்த்துக்கிட்டான் இந்த பெங்களூர் புகழேந்தி. ஆனால் அம்மா இறந்த பிறகு கர்நாடகாவில் கட்சி வேண்டுமா வேண்டாமா என்று யோசித்தார் எடப்பாடி பழனிசாமி.
ஏன்னா அங்கே எத்தனை பேர் எம்எல்ஏவா தேர்ந்தெடுக்கப்பட்டு அங்கே வந்து தமிழருடைய உரிமையை பேச போகிறாங்க. கர்நாடகா சட்டப்பேரவையில் கர்நாடகாவை பற்றி பேசுவதற்கு தான் அனுமதி, தமிழருடைய உரிமையை பேசுவதற்கு அங்கே யாரும் அனுமதிக்க மாட்டாங்க. அதனால் அங்கே வெற்றி பெற்று யாரும் தமிழர் உரிமையை பேச போகிறது கிடையாது. அங்கே கட்சி வேண்டுமா என்றே யோசித்தார் எடப்பாடி பழனிசாமி தலைமைக்கு வந்த பிறகு. அதனால் பெங்களூர் புகழேந்தியுடைய பீஸை பிடுங்கணும்னு நினைச்சாரு. பாடுறா உன் பீஸை நான் பிடுங்குறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு கொஞ்ச நாள் போராடினாரு. கடைசியில் இந்த பெங்களூர் புகழேந்தி அவர்கள் எடப்பாடி பழனிசாமி கிட்ட வந்து சரணடைந்தார். அதுக்கு பிறகு பாமக தொடர்பாக கருத்து தெரிவித்தார். கட்சி விட்டு நீக்கிட்டாங்க. அன்றையிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கு நான் குடைச்சல் கொடுக்குறேன் பாருன்னு சொல்லிவிட்டு நீதிமன்றம் நீதிமன்றமாக தேர்தல் கமிஷனில் விடாம முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. ஆனால் இவர் அதிமுகவிலிருந்து தூக்கி எறியப்பட்ட பிறகு அவர் யாரை போய் சந்தித்தார் தெரியுமா? நம்ம முதலமைச்சரை தான் போய் சந்தித்தார். அவரு திமுகவில் சேரணும்னு போய் தான் டிஎம்கேவை அணுகுனாரு. ஆனால் யோ ஜெயலலிதா கூடவே இருந்துட்டியா, அதனால நீ எங்களா கூட வரவேணா அப்படின்னு சொன்னாங்களோ என்னமோ தெரியல. பெங்களூர் புகழேந்தி அவர்களே, நீங்க திமுகவுக்கு வந்தா அவங்களுக்கு என்ன பதவி தர்றது அப்படின்னு சொன்னாங்கன்னு தெரியல. இல்லை பெங்களூர் புகழேந்தி அவர்கள் ஜெயலலிதா இருக்கின்ற போது திமுகவை வச்சு செய்ததை நினைவு வச்சுக்கிட்டாங்களே என்னமோ தெரியல. பெங்களூர் புகழேந்தி அவர்களை வந்து கட்சியில சேர்க்கல. அப்படி இல்லையா அரசியல் விமர்சகர்கள் என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, நீ திமுகவிலிருந்து அதிமுக எதிர்ப்பதை விட நீ அதிமுக என்று சொல்லிக்கிட்டே வந்து அதிமுகவுக்கு நல்லாவே குடைச்சல் கொடுக்கலாம், உனக்கு என்ன தேவையோ நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு வந்து திமுக உறுதியளித்திருப்பதன் காரணமாகத்தான் இவர் எந்த நீதிமன்றமாக இருந்தாலும் சரி முதல்ல வழக்கு தொடுக்கிறாரு, ரெண்டாவது எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக போராடி கொண்டு இருக்கின்றாரு அப்படின்னு சொல்றவங்களும் இருக்கிறாங்க. ஏன்னா இந்த பெங்களூர் புகழேந்தி அவர்களை பொறுத்த வரைக்கும் திமுகவுடைய தலைமை பதவியில் இருக்கிறவங்களை நிறைய பேரை போய் சந்திச்சிருக்கின்றார். முதல்வரையே வந்து 2 முறை சந்தித்து இருக்கின்றார். திமுகவில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் முதல்வரை போய் 2 முறை சந்திக்க முடியுமா என்பதே சந்தேகம்தான். ஆனால் அதிமுகவில் அடிமட்டத்தில் கிடக்கின்ற நம்முடைய பெங்களூர் புகழேந்தி அவர்களை முதல்வர் அவர்கள் 2 முறை சந்திக்கின்றார் என்றால் மக்கள் பிரச்சனைக்காகவா? அவங்க கட்சியில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் அமைச்சர்கள்லாம் மக்கள் பிரச்சனையை பேசாததை இந்த பெங்களூர் புகழேந்தி அவர்கள் போய் முதலமைச்சர்கிட்ட பேசிட்டு வந்துட்டாரா? ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த 4 பேருக்கும் யாரோ ஒரு பின்னணியிலிருந்து பணத்தை உதவி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக ரெட்டலை முடக்க போகிறாங்க அப்படின்னு அதிரடி காட்டிக்கொண்டே இருக்கின்றார்கள். இப்போ பெங்களூர் புகழேந்தி அவர்கள் சொன்ன வாசகத்தை பார்த்துட்டு வந்துருங்களேன்.
ஸோ சார், என்னுடைய கடுமையான போராட்டம் நாளைக்கு இங்கிருந்து தமிழ்நாடு மக்களுக்கு தொலைக்காட்சி சார்பாக வைக்கிற கோரிக்கை, நாளை ஈஸியாக சொல்லிடாதீங்க, இது சக்சஸ் ஆகுன்ற நம்பிக்கை இருக்கு எனக்கு. அப்புறம் பிஜேபி முடக்குச்சு, மோடி முடக்கினாரு, பாரத பிரதமர், அதெல்லாம் சொல்லாதீங்க தயவுசெய்து. இல்ல இல்ல ஏன் தெரியுமா, நாளைக்கு ரொம்ப ஈஸியா 4 பேர் உட்காந்து வேலையற்ற வீணர்களின் தேவையற்ற வார்த்தைகளை நீயும் நம்பி நம்பி விடாதேன்னு ஒரு பாட்டு இருக்கு. ஆகவே எந்த பொலிட்டிக்கல் பேக்ரவுண்டும் கிடையாது.
இது கடுமையான புகழேந்தி உழைப்பில் கிடைக்கிற வெற்றியா நான் பார்க்கிறேன். என்னுடைய நண்பர்களோடு தொண்டர்களோடு சேர்ந்து அத்தனை தொண்டர்களும் நல்ல செய்தியா போய் சேரும். அது நடந்தே நடக்கும், நடக்கிற வரைக்கும் விட மாட்டோம்.
பார்த்தீங்களா? ஏன்னா இவர் நிறைய ஆதாரம் கொடுத்துருக்கின்றாராம். அந்த ஆதாரத்தின் அடிப்படையில் ரெட்டலை முடக்கப்படுமாம். CV Shanmugam கூட தேர்தல் ஆணையத்தின் பேரில் நேராக போய் விளக்கம் அளித்தார். ரெட்டலை யார்கிட்ட இருக்கணும், அதிமுக யார்கிட்ட இருக்குது, எந்த வழக்கின் அடிப்படையில் நீங்கள் ரெட்டலை எங்களுக்கு ஒதுக்குனீங்க, எப்படி அதிமுகவுடைய பொதுக்குழுவில் ஏற்றப்பட்ட தீர்மானங்களை எப்படி ஏற்றுக்கிட்டீங்க அப்படின்ற எல்லா விளக்கத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா தெள்ள தெளிவாக CV Shanmugam அவர்கள் போய் தேர்தல் ஆணையத்தில் விளக்கம் அளிச்சுட்டு வந்துட்டார். அது மட்டும் கிடையாது, ஒரே வார்த்தையை அதிமுக இருக்கிறவங்க சூப்பராக சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. என்ன வார்த்தைன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு அதிமுகவுக்கு எதிராக வழக்கு தொடுத்திருக்கவங்களா இருந்தாலும் சரி, தேர்தல் ஆணையத்தில் முறையிடுறவங்களா இருந்தாலும் சரி, அத்தனை பேருமே வந்து அதிமுகவில் உறுப்பினராக இல்லாதவர்கள். உறுப்பினராக இல்லாதவர்கள் அதிமுக பற்றி வழக்கு தொடுக்கவும் முடியாது, அவங்க ரெட்டலையை முடக்குங்க அப்படின்னு சொல்லவும் முடியாது. அதனால அதிமுகவில் இல்லாதவர்கள் வந்து அதிமுக குழப்பம் ஏற்படுத்தும் விதமாக பேசுறவங்களுடைய கருத்துக்களை எடுத்துக்கொள்ள வேண்டாம் என்று இவங்க அதிமுகவில் என்னைக்கு இருந்தாங்க, எப்ப நீக்கப்பட்டாங்க, எல்லா விவரத்தையும் கொடுத்துட்டு வந்திருக்கிறாங்க. ஆனா இந்த 7 பேர் என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, அதிமுக விதிகள் திருத்தப்பட்டது, அந்த விதிகளை தேர்தல் ஆணையம் ஏற்றுக்கொள்ளல. அதோட உச்ச நீதிமன்றமே ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. என்ன தீர்ப்பு என்று பார்க்கின்ற போது, அதிமுக யாருக்கு, அதிமுகவில் நீங்க இருக்கிறீங்களா இல்லையா, இந்த ரெண்டு விஷயத்தையும் வந்து உரிமையல் நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய முதன்மை வழக்கில் போய் நீங்க பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு சிவில் வழக்கில் போய் பார்த்துக்குங்க அப்படின்னு உச்சநீதிமன்றம் அனுப்பிவிட்டது. அதனால இன்னும் சிவில் வழக்கானது நிலுவையில் இருக்கிறது. அந்த வழக்கு முடிகிற வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளராக ஏற்றுக்கொள்ளக்கூடாது, ரெட்டலை ஏற்றுக்கொள்ளக்கூடாது அப்படின்னு வந்து இவங்கெல்லாம் போய் வாதாடுறாங்க. அது மட்டும் கிடையாது, பெரும்பான்மை எடப்பாடி பழனிசாமி கிட்ட இருக்கிறது. சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்கிறாங்க, கட்சி நிர்வாகி இருக்கிறாங்க. அதன் அடிப்படையில் எடப்பாடி பழனிசாமி கிட்ட தான் கட்சி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்காதீங்க. ஏன்னா தேர்தல் ஆணையத்துடைய விதி என்னன்னு கேட்டீங்கன்னா, 80% மேலான நிர்வாகிகள் யார்கிட்ட இருக்கிறாங்களோ அவங்க தான் கட்சி அப்படின்றது தான் தேர்தல் ஆணையமானது முடிவு செய்யும். அப்படிதான் மகாராஷ்டிராவிலையும் சரி, ஏக்நாத் ஷிண்டே அவர்களுடைய சிவசேனா கட்சியாக இருந்தாலும் சரி, அஜித் பவார் அவர்களுடைய தேசியவாத காங்கிரஸாக இருந்தாலும் சரி, எப்படியெல்லாம் அவங்களுக்கு கட்சியை கொடுத்துருக்குறாங்க, அவங்ககிட்ட பெரும்பான்மை எம்எல்ஏ எம்பிக்கள் இருப்பதனால அவங்களுக்கு கட்சி சொந்தம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? அதே மாதிரி அதிமுகவிலும் எடப்பாடி பழனிசாமி கிட்ட தான் ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க. அதனால அதிமுக எடப்பாடி பழனிசாமிக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்துடாதீங்க. ஏன்னா அதிமுக பைலா வேற, இந்தியாவில் இருக்கக்கூடிய மற்ற கட்சியினுடைய பைலா வேற.
ஏன்னா அதிமுகவை பொறுத்த வரைக்கும் தொண்டர்கள் தான் கட்சி, நிர்வாகிகள் கட்சி கிடையாது. தலைவரை தேர்ந்தெடுப்பதாக இருந்தாலும் சரி தொண்டர்கள் தான் ஓட்டு போடணும். மற்ற கட்சியெல்லாம் வந்து செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்கள், அதே மாதிரி மாநில நிர்வாகிகள் இவங்க தேர்ந்தெடுத்தா போதும் மற்ற கட்சியில தலைவர்கள். அதனால எம்பிக்கள் எம்எல்ஏக்களுடைய கணக்கை நம்ம கணக்கிடலாம். ஆனால் அதிமுகவில் தொண்டர்களுடைய ஆதரவை மட்டும்தான் பார்க்கணும். யாருக்கு தொண்டர் ஆதரவு இருக்கிறதோ அவங்க தான் தலைவராகணும் அப்படிதான் அதிமுகவுடைய பைலாவே சொல்லியிருக்கிறது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி நிர்வாகிகள் மூலமாக செயற்குழு பொதுக்குழு மூலமாக தன்னை பொதுச் செயலாளராக அறிவித்துக் கொண்டார். ஆனால் எம்ஜிஆருடைய உயில் என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, நான் இறந்து விட்ட பிறகு இந்த கட்சி யாருக்கு என்று நீங்கள் சண்டை போட்டுக்காதீங்க. 80% நிர்வாகிகள் யார்கிட்ட இருக்கிறாங்களோ அவங்க தான் அதிமுக, சண்டை போடாத அவங்க தலைமை ஏற்றுக்கொண்டு வழிநடத்தி செல்லுங்க அப்படின்னு உயில் எழுதி வச்சிருக்கின்றார். அது மட்டும் கிடையாது, ஏற்கனவே வந்து உச்சநீதிமன்றமானது பொதுக்குழு நடந்து செல்லும் என்று சொல்லிவிட்டாங்க. ரெண்டாவது, சென்னையில் இரு நீதியரசர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக பொதுக்குழு ஏற்றப்பட்ட தீர்மானங்கள் செல்லும் என்று சொல்லிவிட்டாங்க. அதையெல்லாம் தாண்டி அதிமுகவில் நீக்கப்பட்டு இருக்கக்கூடியவங்க அத்தனை பேரும் வந்து அதிமுகவுடைய அடையாளங்களை பயன்படுத்தக்கூடாது என்று தடையும் விதிக்கப்பட்டிருக்குது. ஸோ இத்தனை நீதிமன்றங்கள் வந்து ஒட்டுமொத்தமாக எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக தீர்ப்பு கொடுக்கின்ற பொழுது மீண்டும் மீண்டும் எந்த தயவில் இல்லை எதனால் போயிட்டு ரெட்டலையை முடக்க வேண்டும் என்று சொல்கிறாங்கன்னு தெரியல. எடப்பாடி பழனிசாமி பொதுச்செயலாளர் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்கன்னு நமக்கு தெரியலைங்க. எனக்கு தெரிஞ்சு இதற்கு பின்னாடி ஏதோ ஒரு அரசியல் பின்புலம் இருக்குது. அப்படி இல்லையா ஏதோ ஒரு தேர்தல் கணக்கீடு இருக்கிறது. அதனால தான் இத்தனை நாளும் வந்து ரெட்டலை முடக்கப்பட போகுது அப்படின்னு மொட்டையாக சொல்லிட்டு போனவங்க இன்னைக்கு மோடி அமித்ஷா மீது பழி போடாதீங்கப்பா, ரெட்டலை கண்டிப்பாக இந்த முறை முடக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, பெங்களூர் புகழேந்தி அவர்கள் சொல்வதை வைத்து பார்க்கின்ற பொழுதும் அண்ணாமலை அவர்கள் டெல்லி போனதாக இருந்தாலும் சரி, கூடவே வந்து டிடிவி தினகரன் அவர்கள் டெல்லி போனதாக இருந்தாலும் சரி, இவையெல்லாம் வேறு ஏதோ ஒரு செய்தி சொல்வது போல நமக்கு தெரிகிறது. அதனால ரெட்டலை கண்டிப்பாக இந்த முறை முடக்கப்படலாம் அப்படின்றது என்னுடைய எண்ணங்க. எடப்பாடி பழனிசாமி கூட்டணிக்கு ஒத்துக்கிட்டாருன்னா சரி, அப்படி இல்லையா அவரு திருத்தப்படுவார் என்று ஆவேசமாக டிடிவி தினகரன் அவர்கள் சொல்லியிருக்கின்றார். அது என்ன திருத்தப்படுவார் அப்படின்னு சொல்லும்போது, திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாதுன்னு சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரி திருடனாய் இருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி. அவரை திருத்துறதுக்கு நாங்கெல்லாம் களம் இறங்குவோம், அவரா திருந்தணும், இல்லைன்னா திருத்தப்படுவார் என்று சொல்லியிருக்கிறார். ஸோ மொத்தத்தில் எல்லாவற்றையும் கோத்து பார்க்கும்போது எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு நெருக்கடி இருக்குது, ரெட்டலை முடக்கப்படும் என்று தான் நினைக்கிறேன். அதிமுக பாஜக கூட்டணி உருவாகும் என்று தான் நினைக்கிறேன். அண்ணாமலை அவர்கள் தொடர்ந்து பேட்டி அளிக்கின்ற போதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதெல்லாம் அதிமுகவுடைய சாப்டரை தொடாமல் விலகியே செல்கின்றார். இதெல்லாம் வைத்து பார்க்கின்ற போது திமுக வீழ்த்த வேண்டும் என்றால் அதிமுக பாஜக கூட்டணி வேண்டும் என்று டெல்லி தலைமை நினைப்பது போலத்தான் தெரிகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். இரட்டை இலை முடக்கப்படவில்லை என்றால் எந்தவித அரசியல் கணக்கீடும் இந்த 7 பேருடைய பின்புலத்திலும் யாரும் இல்லை. குறிப்பாக பாஜக இல்லை என்று தெரிஞ்சுக்கலாம். இல்லைன்னு வச்சுங்களேன், முடக்கப்பட்டால் இத்தனை ஆண்டு காலமாக ரெட்டலைக்கு பிரச்சனையே இல்லாமல் பல தேர்தலை சந்தித்த அதிமுகவும் எடப்பாடி பழனிசாமியும் திடீரென முடக்கிறாங்கன்னா ஏதோ அரசியல் பின்புலமும் அரசியல் கணக்கும் இருக்குது என்பதை தெளிவாகும். எல்லாவற்றையும் பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றி.